வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அவனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்குதுன்னு இந்த ஜேசிபி கார் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, R C book, insurance, tax எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்கனால வண்டி பக்காவாக இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டிங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷெல்லாம் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷ்ஷுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சொக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு, அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு கைப்பட குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்த வண்டிங்கிறனால அனைத்து பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய வழியை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அனைத்து தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.